என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா Raanav தாங்க. தரமான செய்கைங்க. அதாவது அவன் பொருளை எடுத்து அவனே போடுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் Soundarya என்னென்ன பண்ணி மற்றவங்களை வெறுப்பேற்றுவாங்களோ அதே விஷயத்த Soundaryaக்கே பண்ணி வெறுப்பேற்றினா பாருங்க. அல்டிமேட்டுங்க, சீரியஸ்லி அல்டிமேட்டு. Raanav இன்னைக்கு கலக்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஒன்று ஒரு இடம் இல்லை, பல இடத்துல பார்த்தீங்கன்னா தரமான செய்கை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்த்துலாம். இன்னைக்கான எபிசோட் வைஸே போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். எபிசோட என்னென்ன நடந்தது அப்படின்றத ஆர்டர் வைஸ் போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி கொடுத்துருந்தாங்க. அது வந்து நேற்று நடந்தது. ஸோ இந்த பாஸ் கொடுக்குறாங்களே, இதுல ஒரு குளறுபடி நடந்ததுங்க. அதாவது டப்பா அருணும் ஜாக்லினும் என்ன பண்ணாங்க, அதுல ஏதாவது குழப்பம் பண்ணி இந்த பாஸை வந்து பார்த்தீங்கன்னா கைமாத்தி விடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. ஆனா மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல Raanav இருக்காங்க, அங்கேயே Raanav தான். Raanav என்ன பண்ணா எந்திரிச்சு போல்டா மஞ்சரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகுதுன்னா உங்களுக்குலாம் ஏன்டா எரியுது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான் பாருங்க. அல்டிமேட் Raanav அந்த இடத்துல மட்டும்தான் பயங்கரமா யோசிச்சு ஒரு கேள்வியை கேட்டு ஒரு இடத்துல பேசின மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆச்சுங்க. அப்பயே தோணுச்சு இவன் ஓரளவுக்கு யோசிக்கிறேனே பரவாயில்லையப்பா அப்படின்ற மாதிரி. இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நேற்று ஒரு இடத்துல தான் யோசிச்சான். இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் யோசிச்சு செய்கைனால செய்க தரமான செய்கைன்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல Raanav குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு எல்லாம் அடங்குனாங்க. என்னடா இந்த மாதிரி எல்லாம் திருப்பி விடுறானே அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அவன் திருப்பியே விடல, அவன் வந்து கரெக்டான கேள்வி தான் என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டான். ஏன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் ஏற்றுக்க முடியல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டப்பா அருணுக்கும் ஏற்றுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாம் மெஜாரிட்டி வைஸ்ல பார்த்து மஞ்சரிக்கு வந்து ஓட் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டாங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறம் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து அழுதுட்டாங்க. அதாவது எனக்குன்னு யாருமே இல்லை, உட்காந்து பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அழுகிறதுக்கு மெயினான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். இந்த மாதிரி முத்து என் கூட பேசிட்டு இருந்தான், ஆனால் கடந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அவனே என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அழுதோன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து சொல்லுவாப்ல, இல்லை இல்லை நான் வந்து வந்து அதுக்கோசம் நான் உன்னும் அவாய்ட் பண்ணல, இங்கே நான் உன்னை அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் உன்னையும் சரி சாச்சனாவையும் இப்போ நான் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா உங்க கூட ரொம்ப க்ளோஸ் ஆகக்கூடாது, க்ளோஸ் ஆகிட்டா இந்த கேம் வந்து என்னோட கேம் வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்ல. அங்கே சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து உடஞ்சி அழுதுருவாங்க, எனக்குன்னு யாருமே இல்லையே, என்ன ரொம்ப நெகட்டிவாக எல்லாருமே நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. மார்னிங் ஆக்டிவிட்டி நீ காலைல வச்சாங்க பார்த்தீங்களா, அதில் முத்துக்குமரன் செஞ்ச செய்கை இருக்குல்ல, தரமான செய்கைங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்ஷிதா ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி தான் ஆக்சுவலாக ரொம்ப கேரிங்கான ஒரு ஆள், ரொம்ப பார்த்தீங்கன்னா லவ் கொடுக்குற ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வந்து எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. அப்படி தான் சில பேர்கிட்ட பழகுறாங்க. ஆனால் மஞ்சரியை பார்த்தா அவங்களுக்கு எப்படி இப்படி பேச வருதுன்னு தெரியல. இது மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணுறேன், மஞ்சரியோட கேம் பிளே பிடிச்சி சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றதுக்கோசம் இல்லை. ஒரு பர்சனாக ஒரு ஆள் அங்கே இருக்காங்க, யாராவனா இருக்கட்டுமே, அவங்கள வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் தான் நெகட்டிவ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது வெளியிலேருந்து பார்க்குற நம்மளுக்கு என்ன ஃபீல் ஆகுது, என்னடா இது யாராவனா இருக்கட்டும், எதுக்கு போட்டு ஒருத்தவங்களை இவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்ல. அந்த ஒரு எப்படி சொல்றது ஒரு பரிதாப பரிதாபகரமான நிலையில் தான் பார்த்தீங்கன்னா மஞ்சரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரன் வந்தார். வந்து என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக எல்லாருமே மஞ்சரி வந்து நெகட்டிவ் பர்சன் நெகட்டிவ் பர்சன் நினைக்கிறீங்க, ஆனால் அவங்களுக்கு பெரிய பாசிட்டிவ் சைடு இருக்கு. வெளியில பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருப்பாங்க. இங்கே வந்து அவங்களோட கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கோசம் குரல் கொடுக்கறது, சண்டை போடுறது, இதெல்லாம் அவங்களோட கேம் பிளேவாக இருக்கு. ஆனால் வெளியே அவ்வளோ பாசிட்டிவாக இருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் மஞ்சரியை, மற்றவங்களோட வெற்றியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அது சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அன்ஷிதா தான். ஏன்னா அன்ஷிதா என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அந்த அந்த ஆளுங்களே அப்படிப்பட்ட ஆளுங்க தான் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு என்ன புரியல, நேற்று அன்ஷிதா டாஸ்க்ல சில விஷயம் நிறைய விஷயம் பண்ணியிருந்தாங்க. அவன் ஜாக்லின் சௌந்தர்யா கிட்டலாம் பேசுறது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இறங்கி தான் அடிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்டாங்க. அவங்க சாரி கேட்டால் டாஸ்கோட முடிஞ்சு போயிடுது. அதுவே மஞ்சரி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது டாஸ்கோட முடியாது. அது வந்து கேரக்டர், அவங்க வந்து full and full negative negative அப்படின்ற மாதிரி போர்ட்ரே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு என்ன புரியல, உனக்கு வந்தா ரத்தம் மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாமா அப்படின்ற மாதிரி தோணுது. அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அப்போ அவங்களுக்கு பிடிக்கலன்னா எந்த அளவுக்கு இறங்கி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க தோணுது. அவங்களுக்கு மஞ்சரியை பிடிக்கல அப்படின்றதுக்கோசம் எல்லா இடத்துலையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீ நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு மஞ்சரியை பார்க்கும்போது அந்த இடத்துல பாவமாக தான் இருந்தது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் செய்கை செஞ்சுட்டு போயிட்டானா. இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயம், அந்த இது worst performer best performer choose பண்ணுவாங்களே, இதில் வந்து ஆக்சுவலாக சண்டே இதில் இதில் வந்து பெஸ்ட் சூஸ் பண்ணும்போது சண்டை வரல. பெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக்கு, மஞ்சரி, அதுக்கு அடுத்து இந்த பக்கம் பவித்ரா, ரஞ்சித். எதுக்கு பெஸ்ட் சூஸ் பண்ணாங்கன்னா ஏஞ்சல்ல ரெண்டு பேர் பெஸ்ட்டாக இருக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெவில்ல ரெண்டு பேர் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால சூஸ் பண்ணிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தெரியும் டெவில்ல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் தீபக்கும் தான் பெட்டராக பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால மெஜாரிட்டி அங்கே வந்தது. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தையும் பவித்ராவும் சூஸ் பண்ணதுக்கான மெயினான காரணம் அடிதாங்கின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டா அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேரும் இருந்தாங்க. பவித்ரா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எவ்வளோ மஞ்சரிலாம் பார்த்தீங்கன்னா முட்டையை வாயில ஊற்றுனது, முட்டையை மூஞ்சில் தட வச்சது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தாங்கிட்டு நின்னாங்க. ரஞ்சித்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியுமே இவங்களால காலி பண்ணவே முடியல. நீ என்ன எவ்வளோ வேணா அட்ரா, நீ அடிச்சு நீ வேணா டயர்ட் ஆகிட்டு போ, ஆனால் நான்லாம் பார்த்தீங்கன்னா கத்தலாம் மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருப்பார்ல, அந்த மாதிரி தான் ரஞ்சித் இருந்தார். எனிவேஸ் இந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மரில் வந்துட்டாங்க. இப்போ அந்த ஒஸ்ட்டுன்னு வரும்ல, இதில் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை எல்லாரும் பொத்து பொத்துன்னு மொத்தினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Soundariya, ஜாக்லின் இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர். ஸோ இதில் சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மரில் Soundariya வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் Raanav சொன்னாங்க. Raanav வந்து ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணா, அவன் வந்து ரொம்ப கேவலமாக அண்ணா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆட்டிடியூட்ல Raanav வச்சு செஞ்சு விட்ருப்பாங்க. அதுவும் அவனை சொல்கிறாங்க, நீ வந்து ஒஸ்ட்டில் வந்து என்னென்ன வார்த்தைலாம் இருக்கோ அது எல்லாமே உனக்கு தான்டா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி தூவி விட்டு போயிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்களா Soundariya, பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு இந்த பக்கம் Raanav எந்திரிச்சு வந்தான். வந்து Soundariya தான் இருக்கிறதுலே ஒஸ்ட் பர்ஃபார்மர் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் நல்லா டெவில் மாதிரி தான் இருப்பாங்க அவங்களோட கேரக்டர். ஆனால் இந்த டாஸ்க்குன்னு வந்துட்டா மட்டும் புனிதராக மாறிடுறாங்க அப்படின்ற மாதிரி போட்டு விட்டான். Soundariyaக்கு பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் Soundariya பேசும்போது, Soundariya எப்படியும் ஒருத்தவங்க பேசும்போது உள்ள அவங்கள பற்றி பேசும்போது ஒரு மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே, அதே விஷயத்த Soundariyaக்கு திருப்பி பண்ணாம பாருங்க. Soundariya காண்டாயிட்டாங்க, டேய் அதை பண்ணாத அப்படின்ற மாதிரி நிறுத்து அப்படின்னாங்க. நான் அப்படி தான், நான் டெவில் தானே அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வந்து யாராவது இதை Soundariyaக்கு திருப்பி பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி தான் தோணும். நிறைய இடத்துல Soundariya பண்ணும்போது ஏன்னா ஒருத்தவங்க வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அது திருப்பி பண்ணி காமிக்கும் போது தான் தெரியுது, ஓகே நம்ம இவ்வளோ கேவலமாக பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி இப்பயாவது புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. மற்றவங்க பேசும்போது நக்கலாக ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குது அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா Soundariya வந்து ரொம்ப கைவந்த கலையாக பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை திருப்பி வந்து Raanav செஞ்சான் பாருங்க, அது வந்து இவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. எனிவேஸ் இதுக்கப்புறம் Raanav என்ன சொன்னான்னா, நீ தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர்மா, ஏன்னா நீ வந்து டாஸ்கே விளையாடல, நீ வந்து பார்த்தீங்கன்னா புனித ஆத்மா மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஜாக்லினையும் சொன்னான், அவங்களும் அதே மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணாங்களே.
அது கரெக்டாக தப்பான்னு கேட்டிங்கன்னா கரெக்டு தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கே விளையாடல. மற்றவங்களாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல டாஸ்க் விளையாடாங்க. டப்பாருன்னு கூட பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்தது, ஒழுங்காக விளையாடல. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக விளையாட்டான் அப்படின்ற மாதிரி. ஆனால் விளையாடல. அன்சிதாவும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கதறி பர்ஃபார்மன்ஸ் போட்டாலுமே சில இடத்துல விளையாண்டாங்கல்ல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விளையாடவே இல்லை. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புனித ஆத்மாக்களாகவே இருந்துட்டாங்க. இவங்க அடித்த ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரஞ்சிதை மட்டும் தான். ரஞ்சிதை மட்டும் தான் ஈஸியாக எடுத்தாங்க. அதுவும் டெவிலா இருக்க சொல்ல அடிக்கல, ஏஞ்சலா இருக்கும் போது பார்த்தீங்கன்னா டெவில போட்டு அடிச்சாங்க. அதுதான் ஜாக்லின் பண்ண தரமான சம்பவம் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல ரெண்டு நாளாக ரெண்டு பேருமே ஒன்றுமே பண்ணல. ஸோ ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் சௌந்தர்யாவால் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல. மொத்த பேரும் அடிக்கிறத கூட அவங்க ஏற்றுப்பாங்க போல. ராணவெல்லாம் வந்து அடிச்சான் பாருங்க, அதை சௌந்தர்யாவால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க, போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கிட்ட உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ராணவுக்கு வந்து மூளையே இல்லைங்க, அவனுக்கு வந்து சுத்தமாக என்னன்னே புரிய மாட்டுது. அவன் அந்த அன்சிதாக்கு வந்து அவங்க அண்ணன் எழுதின லெட்டரெல்லாம் எடுத்துட்டு வந்து கிழிச்சு அந்த டாஸ்க்ல வந்து வெறுப்பேற்றுறான். அதெல்லாம் எவனாவது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசிட்டு இருந்தாங்க. அவன் கிழிச்சது பார்த்தீங்கன்னா அந்த அவங்க அமிச்ச லெட்டரை கிழிக்கல, அதுக்கு அது கிழிக்கிற மாதிரி அதை காமிச்சிட்டு இவன் கிழிச்சது சாதா பேப்பர் தான். ஆனால் அதை வந்து அவங்கள வெறுப்பேற்றுறதுக்கோசம் அந்த மாதிரி பண்ணால் அதில் வந்து அவங்க வெறுப்பு ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இவங்களால ஏற்றுக்கவே முடியல, அவனுக்கு மூளையே இல்லை, ரொம்ப கேவலமான செயல் அது, கீழ்த்தனமான செயல் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ராணுவம் இருக்கும்போது பேசுனாங்க. அதுக்கடுத்து போய் தனியாக உட்காந்து புலம்பும் போது அவனை பற்றி அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்டரை வந்து ஜாக்லைன் சொல்கிறாங்க தீபக் கிட்ட. ஏமா இந்த மாதிரி ஜாக்லைன் கிட்ட வந்து கேட்குறாரு தீபக், சௌந்தர்யா என்ன அங்கே புலம்பிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை ராணுவம் வந்து அவங்கள திட்டால அதான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அதான் பேசிட்டு இருக்காங்க ரஞ்சித் கிட்ட அப்படின்னு சொல்லும்போது தீபக் சரியான ரிப்ளை ஒன்று கொடுத்தாரு. ஏமா Soundarya தானே ராணுவ போட்டு அந்த கிளி கிழிச்சுது, அவன் வந்து பெருசாக எதுவும் சொல்லியே, அவன் வந்து இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் தானே சொல்லிட்டு போனான், அவ தானம்மா போட்டு அவனை அந்த கிளி கிழிச்சா, ஆனால் கிழிச்சிட்டு வந்து இங்கே என்னம்மா இவ வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. சரியான கேள்வி தான். ஏன்னா அவ்வளோ கேவலமாக ஆக்சுவலாக ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக பேசல. இவங்க டெவில் மாதிரி வெளியே இருக்காங்க, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புனித ஆத்மாக்கள் மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னானே தவிர இந்த மாதிரி உனக்கு ஒஸ்ட்டுன்ற எவ்வளோ வார்த்தை இருக்கோ அதெல்லாம் ஒன்று கீ கேவலமானவன் நீனு அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை போட்டு பேசிட்டு போனது Soundarya தான். இந்த எல்லாத்தையும் பேசிட்டு மார்க் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஆக்டிங்கை போடுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் இன்றைக்கும் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு Soundaryaக்கு இப்போ வந்து முத்துக்குமரன்லாம் காம்படேட்டர் இல்லை, Raanav தான். எனக்கு தெரிஞ்சு Raanav இதே மாதிரி கம்பேக் கொடுத்துக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கோவாக்கு எங்கேயே ஒழிச்சு விட்டுருவான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கடைசியில் ஒரு சம்பவம் நடந்தது, அது அப்புறம் வருவோம். எனிவேஸ் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா Soundarya வந்து ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. என்னடா இது, நம்மளை இவன் இவன்லாம் போட்டு நம்மளை இந்த அளவுக்கு அடிக்கிறானே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி வந்துருச்சு. ஏன்னா நம்ம டஃப் பிளேயர், நம்மளுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் இருக்கு வெளியே, அப்படி இருக்கும்போது இவன் எப்படி நம்மளை அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க புலம்பிட்டு இருக்கும்போது சத்யா வந்தார். சத்யா நடுவில் வந்து ஏமா இதே மாதிரி தான் முத்துக்குமரன் என்ன அடிச்சான், ரெண்டு நாளாக நான் தூங்கல தெரியுமா அப்படின்ற மாதிரி அவர் பங்குக்கு பார்த்தீங்கன்னா அவர் புலம்பிட்டு இருந்தாரு. அவர் அது மாதிரி சொல்றாரு, முத்துக்குமரன் பேசின வார்த்தை அவ்வளோ மோசமான வார்த்தை சார் அப்படின்ற மாதிரி ரஞ்சித் கிட்ட சொல்றாரு. அப்படி என்னப்பா பேசிட்டான் அப்படின்ற மாதிரி, நீலாம் எதுக்கு வந்திருக்க, நீலாம் கரப்பா மூச்சிக்கு சமம் அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையில முத்துக்குமரன் பேசினாரு. அதெல்லாம் பேசி காமிக்கிறாரு. ஆக்சுவலாக சத்யா உண்மையிலேயே மன உடைச்சலுக்கு உள்ளாயிட்டான் போல இருக்கு. கொஞ்சம் காண்ட்லேயே இருக்கான் முத்துக்குமரன் மேல, என்னடா இப்படி விளையாட்டானே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக காண்டி இருக்க தான் செய்யும், இல்லைன்னா இருக்கு. அந்த டாஸ்க்கு அப்படி தான் விளையாடணும். எனக்கு என்ன புரியலனா இவங்களை ஹர்ட் பண்ணவே கூடாதுன்னா ஆக்சுவலாக யார் தெரியுமா யாரை மாதிரி தெரியுமா விளையாடி இருக்கணும், ரயன் விளையாடினா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணவே கூடாது அப்படின்னா செம்ம சேஃபாக வந்து யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசாம பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகிற மாதிரி பேசாம ஜம்முன்னு வந்து வந்து மிச்சர் சாப்பிட்ற மாதிரி வந்து சாப்பிட்டு போயிருக்கணும். சத்யா விளையாடுற மாதிரி முத்துக்குமரனை விளையாடி விளையாட சொல்லியிருக்காரு, அவர் அதை செய்யாமல் இருந்திருக்காரு. அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய தப்பாக போயிட்டு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி சார் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இன்கேஸ் அந்த டபுள் எவிக்ஷன் உண்மையாக இருந்தால் ரஞ்சித்து சத்யா இவங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இவங்க ரெண்டு பேர் போகிற மாதிரி தான் ஒரு நியூஸ் வருது. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. இன்கேஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து த ரஞ்சித்தை தூக்காமல் சத்யாவை தூக்குற ஆப்ஷன் இருந்தால் தயவு செஞ்சு தூக்கி விட்ருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம் வந்து டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஆனால் யாருன்னு தெரியல, கன்ஃபார்ம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு மாதிரி இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இது வந்து கடைசியாக பார்ப்போம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் கேப்டன்சி டாஸ்க். அந்த நாலு பேர் வந்தாங்களா, அந்த கேப்டன்சி டாஸ்க்கில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஒரு தரமான சம்பவம் பண்ணாங்க. சீரியஸ்லி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து அந்த வாட்டர் வந்து வெளியே விடக்கூடாதுல்ல, ஸோ எல்லாருமே பிடிச்சிக்கிட்டணும். ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைவ்ல நான் பார்த்துட்டு இருந்தேன், ஒரு லிமிட்டுக்கு மேலே எல்லாருமே பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே யாராலையும் பிடிக்க முடியல, எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கை விலகிட்டே வருது. ரஞ்சித் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேனையும் தட்டி விட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டாங்க. அதுக்கடுத்து தீபக் வந்து களத்தில் இறங்கி அந்த டப்பாவெல்லாம் எட்டி உதச்சி ஒரு மாதிரி செம்ம எங்கேஜிங்காக கொண்டு போயிட்டாங்க. சப்பையாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்காம, ஏன்னா பிக் பாஸ் வந்து ரூல்ஸில் அது இருக்குது, நீங்கள் யாரை வேணா தட்டி விடலாம் அப்படின்னு நம்ம ரூல்ஸில் இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸை தெரிஞ்சதுக்கப்புறம் போயிட்டு எல்லாத்தையும் தட்டி விட்டு ஒரு மாதிரி பண்ணாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா கேம் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்களே அதுதான். ஏன்னா இப்போ அவன் தப்பாக நினச்சிருவானோ இவன் தப்பாக நினச்சிருவானோ அப்படின்ற மாதிரி யோசிக்காம நான் நல்ல வேஷம் போடாமல் ஒரு விஷயம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி கேம் பிளே வந்து எனக்கு ஒரு சில இடத்துல பிடிக்காத விஷயம் என்னன்னா ஒரு பிரச்சனையை வந்து திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா பிடிக்காதே தவிர முத்துக்குமரன் அதுதான் சொல்லுவார், அந்த பிரச்சனையை திருப்பி திருப்பி பேசாத அப்படின்னு நம்ம தான் சொல்லுவார். மற்றபடி பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு வந்து கேம் விளையாடுன்ற இன்டென்ஷன் இருக்கு. ஆனால் இப்போ என்ன மேட்டர்னா மஞ்சரிக்கு சப்போர்ட் வந்திருக்கு, அது ஒத்துக்கவே முடியாது, அது அது இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவனுங்களா சேர்ந்து ஒரு மாதிரி அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுறாங்களே, அதனாலே பார்த்தீங்கன்னா வெளியே மக்கள்கிட்ட இப்போ மஞ்சரிக்கு ஏதோ ஒரு அளவுக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோவா கேங்க இதோட ராணுவ விடலை. இதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சம்பவத்துக்கு வந்தான். கடைசியாக எல்லாம் முடிஞ்சிருச்சு விட்டுட்டு போயிடுவான்னு பார்த்தா கடைசியாக பார்த்தீங்கன்னா ரயன் இருக்கான்ல, ரயன் உட்காந்து இந்த மாதிரி இன்னைக்கு எபிசோடோட எண்டில் சொல்கிறேன், ரயனும் ஜாக்லினும் இந்த மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் ராணுவ கூட பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் ஒரு மாதிரி போகுது. அதில் வந்து ரயன் கேட்குறான், நீ விளையாண்ட மெத்தட் கரெக்டா, நீ விளையாண்ட மெத்தட் கரெக்டா அப்படின்ற மாதிரி கேட்குறான். எனக்கு என்ன புரியலனா, ரயன் நீ விளையாட மாட்ட, ஒருத்தன் விளையாடுறான் அந்த மெத்தடில் அவன் வந்து அந்த லெட்டர் கிழிக்க கூட இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த விளையாண்ட மெத்தட் கரெக்டாக கரெக்டாக நீ கேட்டுனே இருக்கான். ஒரு லிமிட் ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவன் டென்ஷன் ஆகிட்டான். ஏன்டா உனக்கு தான் மூளை இல்லைனா எனக்குமா மூளை இல்லை, உனக்கு மூளை இல்லைடா, உன்னோட மூளை வந்து ஜாக்லின் தான், ஜாக்லினோட மூளையில் தான் நீ இது பண்ணிட்டு இருக்க, நீ பப்பட்ரா அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு பேசிட்டான். அவனுக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு, ரயனுக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்கும்போது விஷால் வந்து சமாதானப்படுத்தி கூட்டு வந்துட்டான். ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவனுங்களை பொறுத்த வரைக்கும் ராணுவ விளையாட மெத்தட் வந்து ரொம்பவே தப்பான ஒரு மெத்தட் அப்படின்ற மாதிரி இவனுங்க சொல்றானுங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக விளையாடி இருக்கான். ஏன்னா அவன் எடுத்துட்டு வந்து காமிச்ச பேப்பர் ஒன்று, அவன் கிழிச்ச பேப்பர் ஒன்று, அவனோட இன்டென்ஷன் வந்து ப்ரொவோக் பண்ணுன்றது தான். இந்த மாதிரி வந்து அவங்க சென்டிமெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணணும், அவங்க அவங்க அண்ணன் அமிச்ச லெட்டர் வந்து கிழிக்கணும் அப்படின்றது அவன் இன்டென்ஷன் கிடையாது. ஸோ இவங்களை வந்து ப்ரொவோக் பண்ணணுன்றது தான் அவன் இன்டென்ஷனாக வச்சிருக்கான், அதை தான் அவன் பண்ணியிருக்கான். அதனால தான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கான், ஆமா நான் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த கூமுட்டை எங்களுக்கு வந்து புரியவே மாட்டுது. இந்த மாதிரி வந்து அவன் கேம் தான் விளையாடி இருக்கான், அவன் கரெக்டாக தானே விளையாடி இருக்கான், ஏன்னா அவன் அந்த லெட்டர் கிளிக்கலையே அப்படின்ற மாதிரி Soundariyaவும் அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோவா கேங்கும் அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த கோவா கேங்கையும் பார்த்து Raanav என்ன சொல்றேன்னா, உங்களெல்லாம் உங்ககிட்ட பேசினாலே எனக்கு நெகட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம போட்டாம இருக்க போடு எல்லாம் தெரிச்சிட்டாங்க. ஏன்னா கோவா கேங் வந்து நாங்கள் ரொம்ப பாசிட்டிவா இருப்போம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்போம் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருப்பானுங்களே.
இப்போ இவன் என்ன சொல்றான்னா, உங்களை பார்த்தா தானே நெகட்டிவாக இருக்குது, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பேசினாலே நீங்கள் திருப்பி விட்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறா பாருங்க. ஒரு நிமிஷம் ஜாக்லின்லாம் ஆடி போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இவங்களோட பெரிய எதிரியே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள Raanav தான் நினைக்கிறேன். நான் அதனால தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இன்னைக்கு எபிசோடில் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா Raanav தான். என்னை பொறுத்த வரைக்கும் தரமான ஒரு செயல்பாடுன்னு தான் நினைக்கிறேன். இது இது இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவன் வந்து ஃபைனலிஸ்ட்டாக வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சப்போர்ட் ராணுவுக்கு தான சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து வார்த்தைகளை வந்து அவனால் பேச முடியல. அவன் ராணுவே ஒத்துக்கிறான், இந்த மாதிரி என்ன எனக்கு என்னால் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் முன்னாடி நின்று பேசும்போது கரெக்டாக பேச வரல, நிறைய வார்த்தையை வந்து உளறிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறான். அதெல்லாம் ஒத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகி வரான்ல. கண்டிப்பாக இவன் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தானே எனக்கு தெரிஞ்சு பிடிச்சிருவானோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதுவும் எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிச்சான் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் ராணுவுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே வருது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நேற்று மஞ்சரி விஷயத்தில் பேசும்போதும் சரி, இன்னைக்கு சௌந்தர்யாக்கு அகைன்ஸ்டாக பேசும்போதும் சரி, அவன் பக்கம் பாயிண்ட் இருக்கு, வேலிட் பாயிண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு ஃபேரான விஷயத்துக்கோசம் பேசுறான் அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ராணுவுக்கு வந்து சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது எப்படியே கீப் அப் பண்ணிக்கிட்டே வந்தால் ஃபைனலிஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இந்த டபுள் எவிக்ஷன் மேட்டர் இருக்குல்ல, இதுக்கு வருவோம். இப்போ இந்த டபுள் எவிக்ஷன் மேட்டரில் பார்த்தீங்கன்னா சாச்சனா ஆனந்தி இவங்க வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதாவது அன்அஃபிஷியல் ஓட் போலில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஓட்டிங் வந்து ரொம்பவே கம்மியாக இருப்பாங்க. இன்கேஸ் இவங்க வந்து போகல அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ரயன் இல்லை ரஞ்சித் இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ வந்து ஆனந்தி சாச்சனா இவங்க ரெண்டு பேரும் அதாவது வெளியே எடுக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரயனையும் ரஞ்சித்தையும் தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ரயன் வெளியே போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. கோவா கேங் வந்து அதுக்கப்புறம்லாம் ஒன்று சேர்ந்துலாம் இருக்காது. ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா Soundariya அந்த மாதிரி வெக்ஸ் ஆகி ஃபீல் பண்ணும்போது நிறைய இடத்துல என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த ஜாக்லின் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு பண்ணிடுறான், அதில் நான் வந்து உள்ளே போய் உழுந்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பயம்னா நம்மளோட கேம் வந்து இதில் காலி ஆகுது அப்படின்ற மாதிரி பயம் வந்துருச்சு. ஸோ அதனாலே Soundariya கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து கழுந்துக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த ரயன் பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவா கேங்கை உடைய விடாம பிடிச்சி வச்சுட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவனை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க வெளியே இந்த வாரம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முடிஞ்சிடும். டபுள் எவிக்ஷனில் யார் போக போறாங்கன்னு தெரியல. நாளைக்கு அப்டேட் வந்துடும். நாளைக்கு அப்டேட் வந்து அதுக்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.